வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அல் ஜசீரா பேட்டி, ஹெட் டு ஹெட் பேட்டி வந்து உலகளாவிய ரீதியில் மிக முக்கியமாக தமிழர்கள் மத்தியில், எல்லா சிங்களவர்கள் மத்தியில் கூட, தமிழர்கள் மத்தியில் எல்லா இடமும் பேசப்படுகின்ற ஒரு விஷயம். அது மட்டுமில்ல, ஒரு கார்ட்டூன் ஒன்று நான் பார்த்தேன். அதுல வந்து அல் ஜசீரா ஒரு கழுகு மாதிரி, அதுக்கு பிறகு அவர் ஒரு கழுகு ஒரு களிசான தூக்கிட்டு போற மாதிரி ஒரு கார்ட்டூன் ஒன்று பார்த்தேன். சரி, இவ்வாறெல்லாம் இப்ப இலங்கையில பல விமர்சனங்கள், மில்லியன் கணக்கான வியூவர்ஸ் அதை பார்த்திருக்கிறார்கள். இப்ப சிங்களத்திலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஐலண்ட் பேப்பர்லயே இந்த விஷயம்தான் தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது இலங்கையினுடைய த ஐலண்ட் பத்திரிகையில். அடுத்தது இப்ப ரணில் விக்ரமசிங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடத்தி அவர் சொன்ன விஷயங்கள், சிங்களத்திலையும் ஆங்கிலத்திலையும் சொன்ன விஷயங்களை நாங்க இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் அதை உங்களுக்காக போட்டு காட்டுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
අල් ජසීරා කරපු සම්මුඛ සාකච්ඡාව අපේ වාගේ නෙමෙයි. අපේ සජීව අරගෙන එවලෙම සියල්ලම දාන හොඳයි නරකයි ඔක්කොම තියෙනවා. මේක පැය දෙකක් විතර අරගෙන පැයයි දාලා තියෙන්නේ. සමහර හොඳ ඒවා තිබුණා දාලා නෑ. ඉතින් ඒ ගැන මට දැන් කරන්න දෙයක් නෑ. මට මේවා ටික අරගන්න බැරි වුණා. ඔක්කොම දැම්මා නම් මීට වඩා වෙනස් තත්ත්වයක් තියෙන්නේ. දෙවනුව මම ගිය අවස්ථාවේදී මට දුන්නේ නම් තුනෙන් එකක් තමයි අම්බිකා සක්කුනාදන් මැතිණිය මෙහෙ හිටියේ. ඒක ගැන මං හුඟක් සතුටු වුණා. අපි දෙන්නේ අදහස් එක අදහසක් නෑ. ඒත් එතුමිය එයි කියලා මම බලාපොරොත්තු වුණා. ඒත් එතුමිය හිටියේ නෑ. අන්තිමට දුන්නේ තව කාන්තාවක්. රාස කියන මේ කාන්තාව මට කිව්වේ නෑ රාසරත්නම් මැතිණියගේ ස්වාමි පුරුෂයා ඇන්ටන් බාලසිංහගේ උපදෙස් දුන්න පුද්ගලයෙක් කියලා. මගේ එක වැරදි නම් රාසරත්නම් මැතිණියට කියන්න පුළුවන් මధుර රාසරත්නම්ට. එහෙනම් ඇත්ත වශයෙන්ම LTTE එක හිටව දෙන්නෙක් දාලා තිබුණා. එක්කෙනෙක් නෙමෙයි. ෆ්‍රැන්සිස් හැරිසන් තිබුණා. මම කිව්වහම 40,000 නෙමෙයි මැරුණා බොරු කිව්වා කියලා. ඒ වගේම මං 40,000 කිව්වේ නෑ කියලා. ඒත් ඒ වගේම රාසරත්නම් මැතිණිය දාලා තිබුණා. ඉතින් ඒ වගේම තව කරුණු ගණනාවක් තිබුණා. ඒවා මම මෙතන කියන්න යන්නේ නෑ, දැන් වැඩක් නෑ. ඒත් එකක් දැම්මේ නෑ. මං කිව්වා මේ රටේ බහුතරයක් ඉන්නේ බෞද්ධයෝ. අපි ගන්න ප්‍රධානිය මල්වත්තේ මහානායක ස්වාමීන් වහන්සේ. අනික් ආගමික නායකයින් කාඩිනල් වෙන්න පුළුවන්, වෙන එකක් වෙන්න පුළුවන්, ඔක්කොම බිෂප්ලා වෙන්න පුළුවන්, ඔක්කොම ඒක යටතේ කියලා මොන හරි හේතුවකට ඒක කියලා නෑ. මගෙන් වැඩියෙන්ම ඇහුවේ රාජපක්ෂලා ගැන. මං අපි කරපු ඒවා I told them about Rajapaksa, but I told them that in our country the majority of the people are Buddhist. So I don't want to say anything more, but I thought I'll mention this.
அதோட மிக முக்கியமான விஷயம், அந்த சந்திப்பில நேரடியாக கலந்து கொண்ட நண்பர் துரைராசா வசீகரன் எங்களோடு இருக்கின்றார், BTF லண்டனிலிருந்து. வணக்கம் வசி.
வணக்கம். என்ன சொன்னா? வணக்கம் நேயர்களே.
உண்மையில வந்து முதல்ல நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். முதல்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ரணில் விக்ரமசிங்க சொல்லிக் கொண்டிருக்கிறார் பல இடங்கள்ல, அது 2 மணித்தியால INTERVIEW எல்லாத்தையும் வெட்டி ஒரு மணித்தியாலமா போட்டதாலதான் இவ்வளவு பிரச்சனை. எல்லாத்தையும் போட்டிருந்தா ஒரு முழுமையான ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். நீங்கள் நேரடியாக கலந்து கொண்டீர்கள். அங்க நடந்த விஷயங்களை நீங்க எனக்கு முதல்ல சொல்லுங்க.
இதுல ரணில் அவர்கள் வந்து மிகவும் ஒரு பொய்யான பரப்புரைய செய்ய வலிக்கிறார். ரணில் என்றது ஒரு நடித்தனம் மிக்கவர் என்றது தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அவர் இந்த INTERVIEW க்கு இதற்காக பிரத்யேகமாக அல் ஜசீராவால அழைக்கப்பட்டு நடந்த INTERVIEW இது. வந்த இடத்துல இந்த INTERVIEW நடக்கையில அவருக்கு ஏற்கனவே என்ன விஷயங்கள் பேசப்பட போகுது என்று பிரத்யேகமாக கூப்பிடப்பட்டதுதான். அதுல அவர் ஆரம்பத்திலேயே அவர் இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கக்கு முதலே அவர் இந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போகலாம், இப்ப 2 மணி நேரத்துக்கு கொஞ்சம் முன்னுக்கே முடிஞ்சிருது. அவர் சொன்னவர் 2 மணி நேரம் போகலாம், நாங்கள் இதுல தேவையில்லாத சில பகுதிகளையும் மற்றது இடையில வர்ற அந்த குழப்பமான அந்த நோய்ஸ் அல்லாட்டி லைட்ஸ் பிரச்சனை எதுவும் வந்தால் அதுவரை நாங்கள் வெட்டி இதண்டேக்க ஒரு 45 நிமிடத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள வரலாம் என்று அவர் முன்னே எங்களுக்கு அதை அறிவித்திருந்தார். இந்த விஷயங்கள் ரணிலுக்கும் சொல்லப்பட்டது, வந்திருந்த எல்லாருக்கும் அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். அப்ப இதுல 2 மணி நேரம் ஒரு ரெக்கார்டட் INTERVIEW வை செய்யக்க வந்து என்ன சொன்னா, நீங்கள் கனகாலமாக பத்திரிகை துறையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். ரணில் வந்து ஒரு பகுதியாகவே அந்த இப்ப அல்ஜைரா அந்த நேர்காணல்ல வந்து நக்கல் அடிக்கிறார், உம்முடைய வயசை விட என்னோட அரசியல் அனுபவம் கூட.
மாதி
இவ்வளவு அரசியல் அனுபவம் உள்ள ரணிலுக்கு தெரியாதா இவ்வளவு நேரம் இது ரெக்கார்ட் பண்ணினால் இவ்வளவும் வராது, முக்கியமான பகுதிகள் மட்டும்தான் வரும் என்று. அதுலயும் அவர் இன்னும் ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார் ரணிலுக்கு. என்னண்டா, நீங்கள் சொல்லுற பதில் வந்து மக்களுக்கு நேரடியாக போய் சேரும், நீங்கள் இதுல குழப்பி செய்யற இந்த விஷயங்களை நீங்கள் இந்த இந்த இது அலையில வரேக்க வந்து நீங்களே சில வேளை கவலைப்பட வேண்டி வரும், அப்ப நீங்கள் கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்கோண்டு அவரை முன்னுக்கு அலர்ட் பண்ணி இருக்கிறார். இப்ப வந்து போய்
இல்ல என்னன்னா வாசி என்னன்னா இப்ப வந்து மஹதி ஹசனை பற்றி ரணிலுக்கு தெரியும் நல்லா, ரணிலை பற்றி மஹதி ஹசனுக்கும் நல்லா தெரியும். என்னன்னா இப்ப நீண்ட காலமாக மஹதி ஹசன் அல் ஜசீரா மற்றது அமெரிக்கன் டிவிக்கள் எல்லாத்துலயும் ஒரு INTERVIEW பண்ணி கொண்டு வரார். பல முக்கியமான ஆஸ்திரேலிய ஃபாரின் மினிஸ்டர் அவங்க இவங்க எல்லாம் நிறைய பேர், அது பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று மிக நீண்ட காலமாக இருக்குது. அப்ப ஆஸ்திரேலிய ஃபாரின் மினிஸ்டரை வந்து அமெரிக்கன் டிவிக்காக அவர் INTERVIEW பண்ண பிறகுதான் அவர் அங்கிருந்து நிறுத்தினாங்க. இப்ப அவர் யூடியூப் சேனல் செய்கிறார், பிரைவேட்டா வந்து அல் ஜசீராவுக்கு செய்து கொண்டிருக்கிறார். சரி, இந்த இடத்துல வந்து பொதுமக்கள் எல்லோருமே தமிழர்கள். அவர் இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்னன்னா, அம்பிகா சற்குணநாதனை கூப்பிட இருந்தவங்க கூப்பிடல, அவங்க வந்து மதுராவை வந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க, அது தனக்கு தெரியாது அவர் வந்தது, அவர் கேட்ட அவர் வந்து விடுதலை புலிகள் உடைய அவருடைய கணவரா அல்லது தந்தையோ விடுதலை புலிகளுடைய ஆலோசகராக இருந்திருக்கிறார் என்ற விஷயங்களை எல்லாம் சொல்றார். இது ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா அண்ணா. ஏனென்றா அநேகமான INTERVIEW ல வந்து இவ்வளவு அனுபவம் அறிவோட அரசியல் துறையில தனக்கு பரிச்சயம் இருக்கு என்று சொல்ற ஒரு ரணில் கடந்த காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த நேர்காணலிலையும் பேட்டி எடுக்கிறாக்களை வந்து ஏதோ ஒரு வகையில மடக்கிடுவார். மற்றது நடக்கிற INTERVIEW லும் SRILANKA வில் நடக்க ஒரு சில வேண்டுகோள்களை வச்சுத்தான் அதுல வெட்டி போட்டு விடுவினோம். அவர் எதிர்பார்க்கையில இங்க வந்திருந்த ஆடியன்ஸ் பல பேர் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டார்கள். இப்ப உதாரணத்துக்கு கருப்பு ஜூலைல தன்னோட நண்பரோட தகப்பனை வந்து உயிரோட கொளுத்தினதுன்றதை சொல்லி வெளிப்படையாகவே ஒரு நண்பர் எங்கள்கிட்ட பிரித்தானிய தமிழர் பேரவையில இருந்து கேட்கிறார். இன்னும் ஒரு பிள்ளை எங்களோட சேர்ந்து வேலை செய்கிற ஒரு இளம் பிள்ளை 2009 முள்ளிவாய்க்கால்ல வந்து இதுவரை நேரடியா பார்த்து இந்த கஷ்டங்களுக்குள்ளால வந்த பிள்ளை UN human rights ரெசல்யூஷனை இவர் எவ்வளவுக்கு நீர்த்து போக செய்தார். அதுக்கு பின்னால சில தமிழ் அரசியல்வாதிகளும் அங்க இருந்திருக்கணும். ஆனா அதை நீர்த்து போக செய்ததை பற்றி ஒரு கேள்வி கேட்குது. ஆனா அவர் இதுவரை பற்றி ஒன்றும் சொல்லல. நீங்க பாத்தீங்களா கேட்ட கேள்விகள் அது மதுராவா என்றாலும் சரி, பிரான்சிஸ் ஹாரிசன் என்றாலும் சரி, அங்க உள்ள கேள்வி கேட்டவர்கள் சரி, அதுல JVP காலத்துல நடந்த விஷயங்களை கூட கேள்வி கேட்கணும். உங்கள்ட்ட உண்மையான பதில் இருக்கு என்று சொன்னா அந்த பதிலால கேட்ட கேள்விகளை அவர் எதிர்கொண்டிருக்க வேண்டும். அவர் நீங்க பாத்தீங்கன்னா எந்த கேள்விகளுக்கும் ஒழுங்கான நேர்மையான சரியான பதிலை கொடுக்காமல் அதுவரை தன் இவ்வளவு காலமும் தான் செய்த மாதிரி இந்த முந்த நாள் நடந்த பேட்டியிலையும் அந்த நேர்காணல மேடிய வந்து ஹசனை வந்து அவர் ஏமாத்தலாம் என்றுதான் முயற்சித்தவர். ஆனா மேடி ஹசனோட அனுபவம் திறமை இவருக்கு ஒரு புது அனுபவத்தை இன்றைக்கு கற்றுக் கொடுத்திருக்குது. தான் வந்து இலங்கை அரசாங்கம், அதாவது தமிழினத்தை இவ்வளவு காலமும் இனப்படுகொலைக்குள்ளாக்கி வந்து கொண்டிருந்த ஒரு அரசாங்கத்தின் முகமா எப்படி வெளிநாடுகளையும் மற்ற UN நிலையும் வந்து நின்று கொண்டு இலங்கை அரசாங்கம் ஏமாத்தி இருக்குதுன்றதை இந்த நேர்காணல் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றதான் நான் பார்க்கிறேன். அதுலயும் JVP காலத்துல நடந்த விஷயத்துல கூட அவர் மெழுகிறார், ராஜபக்சாக்களை பற்றி கொண்டு வரைக்க காப்பாத்துறார். அப்ப கடைசியில வந்து அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் நீதியரசர்ல வந்து பழிக்க போடுறார். பிரதமர் நீதியரசர் அவ்வளவு பேரையும் கொலை செய்தது, பிரதமர் நீதியரசர் அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். இப்ப ஈஸ்டர் சண்டே அட்டாக் இதை கூட வருது அந்த விஷயம், அதுக்கு கூட ஒழுங்கான பதில தெரியல. எல்லாத்தையும் கொண்டு வந்து தப்பி போறதுலையும் ராஜபக்சாக்களை காப்பாத்துறதுலையும் தன்னோட பங்களிப்பு, தன்னோட பங்கீடு, இந்த தமிழின படுகொலையில இருந்த பங்கீடு என்ன என்றதை எல்லாத்தையும் ஒழிச்சு மறைச்சிட்டார். இது உண்மையில ஒரு ஒரு இது பல கொள்கை வகுப்பாளர்களும் மீடியாவும் அரசாங்கத்தில் உள்ளவர்களும் பல நாடுகள்ல பாக்கினோம், யூஎன்னிலேயும் இந்த விஷயங்களை நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். இது வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஆதாரம். அதாவது எவ்வளவு காலமாக இலங்கை உங்களை ஏமாத்தி கொண்டிருக்குதுன்னு யுஎன்னில உள்ள வெளிநாடுகள் என்ற பிரதிநிதிகளுக்கு எங்களுக்கு இவரோட INTERVIEW ஒரு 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 வெளிச்சத்தை கொண்டு வந்து தந்திருக்குது. இப்படித்தான் அவங்க போய் சொல்றாங்க. அங்க ஒரு நீதி நேர்மையான ஒரு பொறுப்பு கூறலை அல்லாட்டி தமிழர் சிங்களவர் முஸ்லிம்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ஏது நிலைய ரணிலோ ரணிலுக்கு முன்னவர் இருந்தவர்களோ இப்ப இருப்பவர்களோ யாரும் தரப்போறது இல்லை என்றதை ரணிலோட போட்டி வடிவா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்குது. நீங்க பாத்தீங்களா?
அதான் அவர் சொல்றாரு என்னன்னா, அது வந்து சிங்கள பௌத்த நாடு, பௌத்த பீடாதிபதி தான் அவர் பெரியவர். இவ கார்டினல் இருந்தான யார் இருந்தான பௌத்த பீடாதிபதி தான் பெரியவர். ஆகவே இந்த விஷயங்களை அழுத்தமாக சொல்லி வந்த அவர் வந்து நீங்க குறிப்பிட்டது போல மஹிந்த ராஜபக்ஷவினுடைய ஃபேமிலிய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து அவர் மேற்கொண்டு வருகின்றார் என்றதை வந்து இந்த பேட்டியின் மூலம் வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். இது என்ன விஷயத்தை உணர்த்தி நிற்கிறது?
சரியான கேள்வி அண்ணா. என்னன்னா அந்த மெய்டி ஹசன் வந்து நல்ல ஒரு கேள்வியை போட்டார். இவர் என்ன ரணில் சொல்றாரு என்னன்னு சொன்னா, கொண்டு வந்த ஆக்களுக்கு எதிரான குற்ற பத்திரிகை இருக்கையில அல்லாட்டி கொண்டு வந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட இல்லை, அதனாடி அவைகள் தண்டிக்கப்பட இல்லை என்று சொல்றார்.
பர்த்டேக்கு போனீங்க
அப்ப மேரி ஹசன் வெளிப்படையாக கேட்டார், இந்த லிஸ்டில மைந்தாண்ட பேர் வரையிலையே என்று. அப்ப பாருங்க, அப்ப இப்ப
இல்ல, அவர் வந்து அதான் அவர் வந்து யோசிதைய சொல்றார், நாமல சொல்றார், கோட்டாபாய சொல்றார், எல்லாரையும் விசாரணைக்கு கூப்பிட்டாங்க என்ற விஷயத்த சொல்றார். மஹிந்த இல்லை என்று அவர் கேட்கிறார். நீங்க சொல்லுங்க.
ஆமாம், அப்ப பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸிகியூட்டிவ் பவர் இருக்கிற பிரசிடென்சி SRILANKA வில வந்து ஒரு அனைத்து வலுவும் உள்ள ஒரு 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 ஜனாதிபதி இருக்கிற இடத்துல இவ்வளவு காலமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த இனப்படுகொலை விஷயத்துல வந்து எந்த ஒரு அரசாங்கமும் வெளிப்படையான நீதியை தராது. ஏனென்றா இவர் நினைச்சிருந்தால் பாத்தீங்கன்னா, இவர் நினைச்சிருந்தால் இப்ப எப்படி சொல்றது, இலங்கை வந்து ஒரு கனகாலமா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கிறது, பழைய ஜனநாயக கண்ட்ரி, இங்க ஒரு பிரச்சனையும் நடக்கல என்று சொல்ல மெய்டி ஹசன் வந்து அதை நக்கலா சொன்னா, இந்த நாட்டுல தான் கடந்த 30 வருஷமா சிவில் போர் நடந்தது, இவ்வளவு லட்சக்கணக்கான ஆட்கள் கொல்லப்பட்டது. இப்ப 6000 பேர் கொல்லப்பட்டது என்றதை சொல்லிக்க கூட அவர் குறைச்சிதான் சொல்றார். அப்ப அதை கூட ரணில் நக்கலா சொல்றார், பிரான்சிஸ் ஹாரிசன் உதவிட கூட நம்பர் சொல்றாரு. உண்மை அதுதான். ஏன்னா யூஎன் ரிப்போர்ட்டிலேயே அவன் முதல் ரிப்போர்ட்டிலே வந்து 18,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கண்டு யூஎன் இதுலயே சொல்லி இருக்குது. ஆனா ஒரு அன்அக்கவுண்டட் ஃபார் என்று சொல்லிக்க வந்து 100,000க்கு மேல. அப்ப 50கள்ல 70கள்ல 80கள் 90கள் 2009 வரைக்கும் நடந்த இந்த தமிழின படுகொலையில எக்கச்சக்கமான சனங்கள் கொல்லப்பட்டிருக்குது, மாணவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கணும், ஜேவிபி உள்ளடங்களாக. எதுக்கு இதுவரைக்கும் ஒரு நிகழ்வு கண்டாலும் பொறுப்பு கூறல யாராவது தண்டிக்கப்பட்டிருக்கணுமா? இல்ல. எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு ஆளுக்காள் முதுகு சொரிஞ்சு ஆளையால் காப்பாத்தி கொண்டு வரீனம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி மத தலைவர் புத்த பிக்குகள் தான் இந்த விஷயங்கள்ல அரசியல்ல வந்து கூடுதலா இன்ஃபுளுன்ஸ் பண்ணினன்றதை ரணில் நேற்று ஒத்துக்கொள்றார், முந்த நாள் ஒத்துக்கொள்றாரு பாத்தீங்கன்னா. ஏனென்று சொன்னா எவர் அரசாங்கத்துக்கு வந்தாலும், அதாவது இடதுசாரி கட்சியா இருந்த என்பிபி வந்தா கூட அவையும் வந்து போய் தலதா மாளிகைக்கு விசிட் பண்ணி அவையிட்ட பிளஸிங் எடுத்து போட்டுத்தான் செய்யணும். மற்றது ஒரு அமைச்சர் அவ என்று பாக்க வந்து பௌத்தத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் ஒதுக்கப்படுறார். உண்மையில அது சர்வ மதங்களுக்கான அமைச்சர் ஒரு ஆளை போடலாமே தவிர, அல்லாட்டி அந்த டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கலாமே தவிர, பௌத்தத்துக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கிறோம் என்று நீங்க சொல்லி ஒரு அமைச்சரவையை உருவாக்கி அதை வச்சுக்கொண்டு நீங்கள் நாட்டை ஆட்சி செய்ய வலிக்கிறீங்கள் என்று சொன்னா அங்க பிரச்சனை இருக்குது. ஏன்னா அங்க பல் மதத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர் தனி ஒரு புத்த மதத்தினரா காட்டிக்கொள்றார். ஆனா அவரும் புத்த மத, தனி புத்த மதம் இல்லை. ஏன்னா அவருக்கும்
இல்ல, அவர் பேசிக்கா கிறிஸ்தவர் தானே.
அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வேற ஒரு தொப்பிய போடுறாரு. என்னன்னா அந்த அவருக்கு தெரியும் இந்த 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 INTERVIEW ல வந்து தன்னை எக்ஸ்போஸ் பண்றாங்க. அப்ப இவர் அந்த Buddhist hard core Sinhala nationalist and இருக்கிற அவேண்ட சப்போர்ட்டுக்காக இவர் தன்னை ஒரு புத்த மதத்தினரா காட்டி தப்பிக்க பாக்குறார். அப்படி இல்லை. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொல்லப்பட்டதெல்லாம் தமிழ் மக்கள் தான் கூடுதல். அதாவது இப்ப ஜேவிபி காலத்துக்கு பிறகு கொல்லப்பட்டதெல்லாம் தமிழ் மக்கள். அப்ப அந்த விஷயத்துல கேட்கப்பட்ட கேள்வி, கடைசியா நடந்த ஈஸ்டர் சண்டே அட்டாக்ல கூட மல்கம் ரஞ்சித், கார்டினல் மல்கம் ரஞ்சித் அவர்களையும் மற்ற அந்த கத்தோலிக் சிஸ்டத்தையே ஒரு நக்கல் அடிச்சு அண்டர்மைன் பண்றார். அதுக்கு POLITICS இருக்குது. ஏன் புத்த மதத்தினர் இருக்கிற இடத்துக்குள்ள POLITICS இல்லையா? இந்துக்கள் இருக்கிறதுக்கு POLITICS இல்லையா? இஸ்லாமிக்கு இருக்கு இல்லையா? எல்லாத்துலயும் இருக்குது. அதே மாதிரி கத்தோலிக்ஸ்லயும் இருக்குது. அது எல்லா நாட்டிலையும் எல்லா சமூகத்திலையும் இருக்கிற பொது பிரச்சனைகள். ஆனா இங்க கொல்லப்பட்ட மக்களுக்கு, சேர்ச்சுக்குள்ள கொல்லப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடந்திருக்குது. அதாவது எங்கண்ட முஸ்லிம் சகோதரர்களை தீவிரவாதிகளா அடையாளப்படுத்துவோன்றதுக்காக கோத்தபாயாவும் அவரோட உள்ள சில பராமிலிட்டரி குரூப்புகளும் இன்டெலிஜென்ஸும் சேர்ந்து செய்த இந்த சதியை வெளிச்சத்துக்கு கொண்டு வாரதுக்கு வந்து என்ன பிரதம நீதியரசர் தான் வரணும் இல்லை. இதுக்கொண்டு ஒரு ஸ்பெஷல் யூனிட்டை சர்வ வல்லமை பொருந்திய ஜனாதிபதி இப்ப என்பிபி அரசாங்கம் கூட அதை செய்து போட்டு போகலாம். இப்ப ரணில் செய்ய தவறினவர் என்றால் இதுவரை செய்தாக்கள் அவற்றை நண்பர்கள் என்றதால அவர் செய்ய போறது இல்லை.
ஆனா என்பிபி கவர்மெண்ட் கூட இந்த ஈஸ்டர் சண்டே அட்டாக்கை வந்து ஒரு இண்டிபெண்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமை போடணும். இங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த டீமை நீங்கள் போட்டா அது தமிழர்களோ முஸ்லிம்களோ சிங்களவர்களோ பரங்கியர்களோ யாருக்கு எந்த அநீதி நடந்தாலும் கொண்டு போடுற ஆட்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தின் அந்த அந்த இம்யூனிட்டி சிஸ்டத்துக்குள்ளேயே இருந்து பழக்கப்பட்ட ஆட்கள். அதாவது கவர் அப் பண்றதும், ரகசியமா கொலைகளை செய்யறதும், கடத்துறதும், பாலியல் வற்புறுத்தி அசெட்களை புடுங்குறதும், இப்படியான விஷயங்களுக்குள்ள பழக்கப்பட்ட அந்த இராணுவத்தினர், புலனாய்வு பிரிவினர், அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கிளீன் SRILANKA என்றதுக்குள்ள இப்பவும் இருக்கணும், இன்றைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கணும். இப்ப முன்னாள் போலீஸ் மாதிபர் இப்ப தேசம் வந்து வேண்டிய காணையில தேடினோம்டா அவர் எவ்வளவு பேரை கடத்தி இருப்பார், கொலை செய்திருப்பார், இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எவ்வளவு மக்களுக்கு அநியாயம் செய்திருப்பார். இப்ப இன்றைக்கு தான் ஒரு ஓகே என்பிபி வந்து அதை தேடுதுன்னு சொன்னா உள் விஷயங்களுக்காக தங்களுக்கு நடந்த சில இன்டர்னல் பொலிட்டிக்ஸுக்காக செய்யக்கூடாது. இவ்வளவு விஷயங்களும் இவ்வளவு அநியாயம் செய்ததை எல்லாம் லிஸ்ட்ல இருக்குது. கொண்டு வந்து ஓப்பனா ஒரு சர்வதேச மெக்கானிசத்தை கொண்டு வந்து இங்க போட்டா மட்டும்தான் SRILANKA வை ரீசெட் பண்ணலாம், சிஸ்டத்தை ரீசெட் பண்ணலாம், கிளீன் பண்ணலாம்.
இப்ப என்ன விஷயம்னா, சரி, இப்ப ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக இந்த INTERVIEW தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமா அந்த சர்வதேச மெக்கானிசம் தொடர்பாக நாங்கள் பேச வேணும் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல. இப்ப இலங்கை இந்த அவருடைய பதில்களை பார்த்தோம்னா, இலங்கையும் இலங்கை சிங்கள பௌத்த அரசுகளையும் கடந்த கால இந்த கால அரசாங்கத்தையும் பிரச்சனைக்குள்ள தள்ளக்கூடும், அவர் ஒவ்வொரு பதிலும் தள்ளக்கூடும் என்று நினைத்து கொண்டு அவர் எதையுமே ஒப்புக்கொள்ளாமல் மிக கச்சிதமாக தன்மேல எல்லா பழியையும் போட்டு விட்டார் என்று ஒரு சாரார் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது பதில சரியாக சொல்லாமல் அவர் இப்படி மழுப்பி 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 சிங்கள பௌத்த இந்த பேரினவாதத்தை காப்பாற்றி விட்டார் என்று ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சரியான ஒரு கருத்து. ஏனென்று சொன்னா அவர் எக்காலத்திலையும் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவரா தன்னை நிறுத்தவில்லை. அவருக்கு வாய்ப்புகள் வந்து அந்த வாய்ப்புகளுக்குள்ளால மேல மேல வந்தவரே தவிர தன் சொல்லாடலாலையும் செயற்பாடுகளாலையும் மிஸ்லீட் பண்றதோ அல்லாட்டி ஏமாத்துறதோ அல்லாட்டி தப்பிச்சு கொள்ற நாசுக்கான வேலைகள் எல்லாம் தெரிஞ்சதால, அதான் பச்சையா சொல்றோம்னா ஒரு நரித்தனத்துக்குள்ளால அவர் அரசியல் செய்த ஒரு ஆள். ஆனா அவருக்கு இப்ப பார்லிமெண்ட்டுக்கு வர முடியாத அளவுக்கே மக்கள் அவரை நிராகரிச்சு நாடு ஒரு ஒரு வங்குரோத்து நிலைக்கு போனது. அந்த நேரத்துல வந்து தன்னை வந்து பாராளுமன்றம் தான் கேட்டது என்று சொல்லி மேடி ஹசானுக்கு சொல்றார். பாத்தீங்களா, உண்மையில அதுல மேடி ஹசன் வந்து அதுல விளங்கப்படுத்தி இருக்கிறார். மற்றது அந்த ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருந்தாக்களும் அதை வடிவா எடுத்து சொல்லி இருக்கணும். அதுலேயும் ஒருத்தர் வந்து 3 பேர்ல ஒருத்தர் வந்து நேர்ச் தேவா, நான் அவர்கிட்ட பிறகு வாரேன் அவர் யாராண்டு. அப்ப எல்லாரும் வச்ச கேள்விக்கு இவர் பதில் சொல்றத விட்டுட்டு இந்த சிங்கள புத்திஸ்ட் நேஷனலிஸ்ட் அந்த அந்த ஹார்ட்கோர் ஆக்களை வந்து திரும்பவும் மீள தண்ட பக்கத்துக்கு கொண்டு வாரதுக்கு, அதாவது இப்ப முதல் ஒரு கால் உங்களுக்கு தெரியும், மஹிந்தாவை எலக்ட்ரிக் சேர்ல இருந்து காப்பாத்தினதார் நான் தான் என்று சொன்ன மாதிரி, அதே மாதிரி மற்ற மற்ற அரசியல் தலைவர்களையும் இராணுவத்தினரையும் போர்க்குற்றங்கள்ல இருந்து காப்பாத்தினது யார் என்று சொல்ற மாதிரி இவர் இந்த முறை வருங்காலத்துல வந்து சிங்களவர்கள்ட்ட போய் இலங்கையை இப்படி சர்வதேச சுயாதீன விசாரணையிலிருந்து நான் தான் காப்பாத்தினான், இப்படி இப்படித்தான் காப்பாத்தினான் என்று அதை வந்து சொல்றதுக்காக இதே ஒரு மேடையா ஆக்கத்தான் வந்தவர். அதாவது தன்னை ஒரு இலங்கை அரசாங்கத்தை குற்ற அல்லாடி இன படுகொலை குற்ற சாட்டுகள்ல இருந்து காப்பாத்தி இருக்கிறான், தன்னை ஒரு ஒரு பௌத்த சிங்கள அரசியல்வாதியா தலைவரா காட்டத்தான் முயற்சித்தவர். ஆனால் அவரோட உண்மைகள் வந்து அதான் மேடி ஹசனும் இருந்த மக்களும் கேள்வி கேட்ட மக்களும் இருந்த அந்த 2 கெஸ்ட் மேர் மதுராவும் பிரான்சிஸ் ஹர்சனும் நல்ல வடிவான உண்மையான எவிடன்ஸ் பேஸ்ட் கேள்விகள், ஆதாரபூர்வமான கேள்விகளை கேட்டதால இவரால தப்பிக்கொள்ள முடியல. நேர்ச் தேவா வந்து அவர் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில எம்பியா இருந்தாலும் எம்இபியா இருந்திருந்தாலும் அவரும் இலங்கை அரசாங்கம் செய்த இனப்படுகொலையை வெள்ளை அடிக்கிற வேலையை தான் இங்க யூகேல இருந்தும் செய்து கொண்டிருந்தவர். இங்க இருந்து
சரிதானே? இப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இவர் லைப்ரரி வீடு கொளுத்தப்பட்டது, லைப்ரரி கொளுத்தப்பட்டது, அவருடைய முக்கியமான சாதனங்கள் எல்லாம் கொளுத்தப்பட்டது என்ற விஷயத்தை அவர் அந்த இடத்துல ஞாபகப்படுத்தி இவரை காப்பாற்ற நினைக்கிறார்.
ஓமோம், ஏனென்றா இவர் முழுக்க முழுக்க ரணிலுக்கு ஒரு ஆதரவான ஆள். அப்ப ரணிலுக்கு ஆதரவான ஆளையும் கருத்து சொல்றதுக்காக அதுல கொண்டு வந்தது. அங்க ஃபேரா கையை தூக்கி அவை கதைக்க வழி கிடைக்க மேடி ஹசன் வந்து அவைக்கான அந்த வாய்ப்பை கொடுத்திருந்தவர். இதுல அத நேர்ச் தேவா வந்து கணக்கா கதைக்க முடியாமல் போனது காரணம் என்றா அவருக்கு தெரியும் இவற்றை பின்புலத்தை கிண்ட வெளிக்கிட்டால் இலங்கையை வெள்ளை அடிக்கிறதுக்கு இவரும் ஒரு காரணம் என்றது வெளியில தெரிய வந்துடும். இப்ப நாங்கள் தமிழர்கள், பாதிக்கப்பட்ட தமிழர்கள் நேர்ச் தேவா இலங்கையை காப்பாற்றுறதுக்கு அவரும் ஒரு காரணம் உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்றதை நாங்கள் குற்றச்சாட்டா வெளிப்படையாகவே சொல்லலாம்.
இவர் சிங்கள ஊடகங்கள் சொல்கின்றன என்னன்னா, விடுதலை புலிகள் சூழ்ந்து நின்று ரணில் விக்ரமசிங்கவை அட்டாக் பண்ணினார்கள் என்று ஒரு சில ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.
அப்ப இவர் என்ன சொன்னா அங்க இருந்த எல்லாரும் தமிழர்கள் இல்ல. அங்க பாத்தீங்கள் என்றால் தமிழர்களோட சேர்ந்து வெள்ளை இனத்தினவர்கள், சில வேற நாட்டவர்கள், இப்ப மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில இருந்து வந்திருந்தாக்கள், எனக்கு நாடுகளை சொல்ல முடியல, பட் தமிழர், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், வெள்ளக்காரர்கள், கருப்பினத்தவர்கள் என்று பல நாட்டுக்காரர்கள், பல மதத்தினர்கள் அங்க இருந்ததை காணக்கூடிய மாதிரி கிடக்கு. அல் ஜசீராவை வந்து குற்றம் சாட்டுறது பிழை. இவர் இப்படி குற்றம் சாட்டி தப்பிக்க பார்க்கிறார், அது பிழை. ஏன்னு சொன்னா இது ஆர் ஆர் வரினம், ஆர் ஆர் என்ன கேள்வி கேட்கலாம், யாருக்கு என்ன கேள்வி வருமென்று அப்படி ஒன்றும் பிளான் பண்ணி மேரி ஹசன் செய்யல. அங்க ரேண்டமா கேள்விகள் கேட்கப்பட்டது, சரியான கேள்விகள், இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த கேள்விகள் வெளியில வரப்பட்டது. இப்ப இதுல வந்தாக்களை போல வேற சில ஆட்கள் கேள்வி கேட்டவ சம்பந்தம் இல்லாத கேள்விகள் கேட்டதால அதை இந்த நிகழ்வில கொண்டு வரையில. இது ஹெட் டு ஹெட் ஒரு ஒரு நேரடியா உண்மையை வழியில கொண்டு வர விஷயம். அப்ப அன்னெசரி தேவையில்லாத விஷயங்களை வந்து அவ அதுல கொண்டு வரையில. அப்ப அவர் சொல்ற அந்த குற்றச்சாட்டு பிள்ளையான், அவங்க அப்படி இல்லை, பல இனத்தவர்கள் அந்த அதுல கூடியிருந்தவர்.
அடுத்த என்னன்னா, இது வந்து இங்க பார்லிமெண்ட்ல கூட இந்த விஷயம் ஒலிச்சதை நாங்க பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த அல் ஜசீரா நேர்காணல் தொடர்பாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா சொன்னார், நாடாளுமன்றத்தில் ஒரு கவலையான செய்தியை நான் சொல்ல போறேன் என்று சொன்னோன்னே எல்லாரும் அவர் பக்கம் திரும்பினார்கள், உறுப்பினர்கள் எல்லாம் குழம்பினார்கள். அதுக்கு பிறகு அவர் சொன்னார், இந்த அண்மையில் இடம்பெற்ற பெரிய வாகன விபத்து ஒன்று தொடர்பிலே இங்கு அறிவிக்க வேண்டி இருக்கிறேன் என்றார். எல்லாரும் இன்னும் நன்றாக அவரது பேச்சை செவிமடுத்தார்கள். ஃபெராரி வாகன ஓட்டுநர் உரிமம் இருப்பதாக கூறியவர் அல் ஜசீராவுடன் மோதி சேதத்துக்கு உள்ளாகியுள்ளார் என்றார். அது என்னண்டா, ஏற்கனவே இவர் சொன்னார், நான் ஃபெராரி ஓட்டக்கூடியவன், இவங்க வந்து எல்போட்காரர், பிமல் ஜேவிபி எல்போட்காரர், அவங்களால செய்யலாண்டு. அப்ப இது அங்க வரைக்கும் போய் இவ்வாறான ஒரு விஷயத்தையும் தூண்டி இருக்கிறது இல்லையா?
ஆனா இது இப்ப ஃபெராரி ஓட்டக்கூடிய ஒரு இவ்வளவு அனுபவம் உள்ள ஒரு டிரைவர் ரணில், அரசியல்ல தனக்கு எல்லாம் தெரியும் என்று மார்பு தட்டி கொண்டிருந்த ஒருத்தர், அவருக்கு பேசிக்கா அதாவது எக்கனாமியில கூட ஒரு கெட்டிக்காரன் என்று தன்னை சொல்லுற ஒரு ஆள் பேசிக்கான ஒரு விஷயத்த நடுக கோட்டை விடுறார். இவர் மட்டும் இல்லை, இலங்கையில ஆட்சிக்கு வர எல்லாரும் விடுற பெரிய தவறு என்னண்டா, இலங்கை இன்றைக்கு வங்குரோத்து நிலைமைக்கு போனதுக்கு காரணம் கோவிட் இல்லை என்ன, அதாவது தன்ற இனத்தை அல்லாட்டி தன்ற நாட்டு மக்களை, அது ஜேவிபியினர் என்றாலும் சரி, தமிழ் மக்கள் என்றாலும் சரி, முஸ்லிம்கள் என்றாலும் சரி, எல்லாரும் இலங்கை குடி மக்களா இருந்தாக்களை கொல்லுறதுக்கு வேண்டின கடன்கள், அவைகளை பொம்பன்றதுக்கோ கடத்தி, உண்மையில ஒரு அரசாங்கம் மேல வரணுமெண்டா குடிமக்களுக்கு நல்ல திட்டங்களை செயற்படுத்தி அந்த மக்கள் நல்ல வடிவா வாழ்க்கையில முன்னேற அவைக பே பண்ற டாக்ஸ் வந்து அந்த நாட்டின் வளத்தை திரசேரிய வந்து இன்னும் மெருகூட்டி கொண்டு வரும். இது என்ன, சைனாவிட்ட போய் ஹை இன்ட்ரெஸ்ட் லோனையும் வேற நாடுகள்கிட்ட போய் அதுக்கு இதுக்குன்னு சொல்லி வேண்டின உதவிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மிலிட்ரிக்கு அல்லாட்டி டிஃபென்ஸ் பட்ஜெட்டை கூட்டி கூட்டி பாருங்க.
2009 போர் முடிஞ்சாலும் டிஃபென்ஸ் பட்ஜெட் கூடிக்கொண்டுதான் போகுது. அப்ப ஒரு இலங்கை ஒரு சின்ன நாடு, உங்களுக்கு எந்த நாட்டால் இன்றைக்கு த்ரெட் இருக்கு? அப்ப உங்கண்ட மக்களை கொல்றதுக்கே நீங்கள் சைனாட்டையும் மற்ற நாடுகள்ட்டையும் போய் கடனை வேண்டி, ஹை இன்ட்ரெஸ்ட் லோன்ல கடனை வேண்டி அழிச்சு, சொத்துகளையும் அழிச்சு, உயிர்களையும் அழிச்சு, வருங்கால டாக்ஸ் பேயர்ஸையும் கொலை செய்து காணாமலாக்கப்படுத்தி எங்களை போல ஆக்கள் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு ஓட பண்ணி போட்டு, நீங்கள் இன்றைக்கு கோவிட்டால தான் நாடு இந்த நிலைமைக்கு போனது, டூரிஸ்ட் வராததாலான் எங்களுக்கு நாடு இந்த நிலைமைன்ட்டு ரணிலோ அல்லாட்டி என்பிபியோ மஹிந்த ராஜபக்சாக்களோ மைத்திரியாக்களோ யார் சொன்னு சொன்னாலும் இத மக்கள் கேட்க வேணும், உண்மையில திருப்பி கேட்க வேணும். இப்ப என்பிபி கவர்மெண்ட் இருக்குது, கடந்த அரசாங்கங்கள் விட்ட தவற என்பிபி அரசாங்கமும் செய்யக்கூடாது. ஏன்னா அதைத்தான் இவையும் செய்ய விளையினம். என்னன்னு சொன்னா இப்ப யூஎன்ல ஹியூமன் ரைட் கவுன்சில்ல வந்து 58வது தீர்மானம் சாரி செஷன் போய் கொண்டிருக்குது, இருப்பு போய் கொண்டிருக்கு. அதுல போன கிழமை வந்து என்பிபி கவர்மெண்ட் சார்பா சொல்லப்பட்ட கருத்து மைந்தாக்கள் சொன்ன கோத்தாக்கள் சொன்ன அதே வசனங்களை தான் இப்ப என்பிபி கவர்மெண்டும் சொல்லி இருக்குது. அப்ப ஒரு டைம்ல மங்கள சமரவீர இருக்கேக்க வந்து ரணிலும் அந்த டீம்ல இருக்கேக்க கோ ஸ்பான்சர் பண்றோம்னு சொல்லி நீர்த்து போக செய்தவ, இலங்கைக்கு எதிராக வரக்கூடிய சர்வதேச பொறிமுறைகளை நீர்த்து போக செய்தவ. பாத்தீங்கன்னா அந்த INTERVIEW ல முள்ளிவாய்க்கால்ல இருந்து வந்த அந்த சின்ன பிள்ளை வந்து இந்த கேள்வியை முன்வைக்குது. அத ரணில் இப்பவும் வந்து இந்த மீடியா இந்த இன்டர்வியூகளுக்குள்ளால இலங்கையை காப்பாற்ற முயற்சிக்கணும். ஆனா என்பிபி கவர்மெண்ட் வந்து இது எல்லாத்தையும் கடந்து வெளியில வந்து உண்மையை அறிகிறதுக்கு நீதியை நிலைநாட்டணும் உண்மையா அவ சொல்ற கிளீன் SRILANKAன்றதை உண்மையா அவ மீன் பண்ணினோம் என்று சொன்னா நிச்சயமா இந்த யூஎன்ஐ வந்து உள்ளுக்கு விட்டு இன்வெஸ்டிகேஷனை செய்து நீதியை நிலைநாட்டி அரசியல் தீர்வை கொடுத்து தமிழர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, மற்ற சகல மக்களும் பல்லின மக்களும் பல் மத மக்களும் ஒற்றுமையா இலங்கையில வாழ்றதுக்கு ஒரு ஆவண செய்யலை என்று சொன்னா இது INDIA வோட நிக்க போறது இல்லை. ஏன்னா இப்ப யூஎன் வந்து எவிடன்ஸ் கொலெக்ஷனை செய்ய தொடங்கிடுது. எவிடன்ஸ் கொலெக்ஷன் இப்ப நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. இந்த எவிடன்ஸ் கொலெக்ஷன் வருதுன்னு சொன்னா இன்றைக்கு வந்த ரணில போல நாளைக்கு என்பிபி பக்கத்தால வந்தாலும் சரி, வருங்காலத்துல எந்த ஜனாதிபதி வந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு வரையக்க அவர்களுக்கு வைக்கப்பட போற இந்த கேள்விகளுக்கு இயலால பதில் சொல்லலாம், மாட்டுப்படுவீங்க.
வசி, இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 58வது மனித உரிமைகள் மாநாடு தொடர்பாக நாம் பேசுவோம். மிக நன்றி இந்த நேர்காணலுக்கு, மிக நன்றி. மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி வசி உங்களுக்கு.
நன்றி அனசண்ணா, நன்றி நேயர்களே.